வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். நேற்று சாயந்தரம் நண்பர் ஒருத்தர் வீட்டுக்கு வந்திருந்தார். அவர் இயற்கை வைத்தியத்தில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டான ஆள். அவர் ஜென்ரலாக நிறையா விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தார். நாங்கள் ஒரு மணி நேரம் பேசிகிட்டு இருந்தார். அவர் வந்து ஜென்ரலாக உடலில் நடக்கிற விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தார். அவர் பேசிட்டு போனதுக்கப்புறம் நம்ம சிந்தனை குதிரை வந்து அங்கங்கே சுற்றிட்டு அவர் சொன்ன விஷயங்களை அசை போட்டதில் கடைசியில் சுற்றிட்டு எங்கே வந்து நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கள்ளக்குறிச்சி வழக்கில் வந்து நின்றுச்சு. அவர் ஜென்ரலாக உடலில் நடக்கிற விஷயங்கள் தான் சொன்னார். ஆனால் அந்த உடலில் நடக்கிற விஷயங்கள் வந்து தான் கள்ளக்குறிச்சி விஷயத்துலேயும் வழக்குலையும் நடக்குதோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. நான் அதை சொல்கிறேன் உங்களுக்கு. உங்களுக்கும் அதே மாதிரி தோணுதா என்னன்றதை வந்து கரெக்டாக இல்லையாங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அந்த வழக்கோடைய அப்டேட்ஸை சொல்லிடுறேன். இந்த பள்ளி சிறுமிகளுக்கு, அதாவது 7 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் உள்ள சிறுமிகளுக்கு சாக்லேட் கொடுத்து பாலியல் வன்கொடுமை செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு இல்லையா, அந்த கம்ப்ளைண்ட்டை அனைத்து மகளிர் போலீஸார், நீலாங்கரை போலீஸார் வழக்கு பதிவாக செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்த வாலிபரை பிடிக்க அடையாறு துணை போலீஸ் கமிஷனர் பொன் கார்த்திக்குமார் தலைமையில் 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த தனிப்படை போலீசார் தீவிர விசாரணை நடத்தி அந்த சிறுமிகளுக்கு பாலியல் வன்கொடுமை செஞ்சது யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. அவர் வந்து அடையாறு அருணாச்சலபுரத்தை சேர்ந்த பெயிண்டர் யோவான் அப்படிங்கிற ஜான், 29 வயசாளு. அவரை கைது பண்ணி விசாரிச்சிருக்காங்க. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, போலீசார் விசாரணையில் அவர் சொன்னது, கொட்டிவாக்கத்தில் உள்ள ஒரு உறவினர் வீட்டுக்கு வந்து அவர் அடிக்கடி வந்துட்டு போவார். அப்போது சிறுமிகளை அழைத்து சென்ற சிறுவனுடன் அறிமுகம் ஏற்பட்டுச்சு. அதான் நாலாவது படிக்கிற பையன் ஒருத்தன் சொன்ன இல்லையா நேற்று வாக்குமூலம் கொடுத்தானே, அந்த பையனோட பழக்கம் ஏற்பட்டுச்சு. அவனுக்கு சாக்லேட்டு அப்புறம் தின்பண்டங்கள்லாம் வாங்கி கொடுத்து அவனை ஃப்ரெண்டாக்கிட்டு, உனக்கு தெரிஞ்ச பொண்ணுங்களையும் கூட்டிகிட்டு வா, அவங்களுக்கும் இதே மாதிரி சாக்லேட்டு தின்பண்டம்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவனையே யூஸ் பண்ணி அந்த பையன் போய் அந்த பொண்ணுங்களை கூட்டிகிட்டு வருவான். அவன் அந்த பொண்ணை வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு அந்த மொட்டை மாடி கூப்பிட்டு போய் அந்த 3 பேர் சிறுமிகளை வந்து யோவான் அடுத்தடுத்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதை போலீஸார்கிட்ட வாக்குமூலமாக கொடுத்துருக்காரு. போலீஸார் அந்த வாலிபரிடம் கைது பண்ணி தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு வராங்க. இது நேற்று வந்த கேஸோடைய அப்டேட்டு. அதுக்கப்புறம் சென்னையை அடுத்த கிழக்கு தாம்பரம் ஆனந்தபுரம் நேதாஜி தெருவை சேர்ந்த கஜேந்திரன் அப்படின்னு தனியார் ஹோட்டலில் வேன் டிரைவராக வேலை பார்த்துட்டு இருக்க ஒருத்தர், அவங்க மனைவி பேர் ரம்யா. இவங்க வந்து சேலையூர் பகுதியில் உள்ள தனியார் வங்கியில் தூய்மை பணியாளராக இருக்காங்க. இவங்களுடைய மகள் வந்து சௌமியா, 17 வயசு, அரசு மகளிர் பள்ளியில் +2 படிச்சுட்டு இருந்தார். நேற்று முன்னாடி வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் மாணவி வந்து துப்பட்டாவால் மின்விசிறியில் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது சேலையூர் போலீஸார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திட்டு வந்தாங்க. சௌமியாவுக்கு அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு வந்துச்சான். அதனால அவரை பெற்றோர் ஆஸ்பத்திரிக்கு அடிக்கடி அழைச்சிட்டு போய் சிகிச்சை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. வருமானம் ரொம்ப கம்மியாக இருந்தனால குடும்பத்தை நடத்த கஷ்டப்பட்டுட்டு இருக்க தம்பதியால் மகளுக்கு சிகிச்சைக்கு வந்து சரியான சிகிச்சைக்கு செய்யறதுக்கு செலவு பண்ண முடியல அப்படின்னு சிரமப்பட்டு வந்ததாக சொல்கிறாங்க. ஸோ தன்னால் பெற்றோர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு வருத்தத்தில் இருந்துட்டு வந்திருக்காங்க. அந்த பொண்ணு மன உளைச்சல் அதிகமாகி விரக்தியில் வந்து சௌமியா வந்து யாரும் இல்லாத நேரத்தில் துப்பட்டாவால் மின்விசிறியில் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கு அப்படின்னு போலீஸார் தெரிவித்தாங்க. ஸோ சௌமியா வீட்டில் சோதனை போட்டதில் அவர் பெற்றோருக்கு எழுதி வச்சிருந்த உருக்கமான ஒரு கடிதம் ஒன்று சிக்கியது அப்படின்னு சொன்னாங்க. அதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, இனிமேல் நான் உங்களுக்கு செலவு வைக்க மாட்டேன், எனக்கு செலவு செய்கிற பணத்தில் வீட்டை கட்டி முடிச்சிருங்க அப்படின்னு உருக்கமாக எழுதி வச்சிருக்கிறதா அப்படின்னு சொல்லப்படுது. இது இப்போதைக்கு விசாரணையில் இருக்குது. இது எந்த அளவுக்கு போகும் அப்படின்றது தெரியல. இதுக்கு பின்னாடி எந்த பூதம் ஒளிஞ்சிட்ருக்குன்னு தெரியல. ஸோ இப்போதைக்கு அந்த மாணவி வந்து உடல்நிலைக்கு பெற்றோர் வந்து செலவு செய்ய முடியாததால், தன்னால் பெற்றோர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறனால அந்த +2 மாணவி தற்கொலை பண்ணி கொண்டார் அப்படிங்கிறது இப்போதைய தகவல். மேற்கு தகவல் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். சரி, இப்போ நம்ம அந்த நம்ம ஃப்ரெண்டு சொன்னார் இல்லையா, அந்த விஷயத்துக்கு வருவோம். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, உடல் ஒருத்தர் வந்து ஒரு தவறான உணவு, அதாவது விஷமான ஒரு உணவு, விஷம்னா டைரக்டான பாய்சன் இல்லை, விஷத்துக்கு ஒப்பான ஒரு உணவை வந்து சாப்பிட்றாருன்னு வச்சுக்கிட்டா தொண்டை வரைக்கும் தான் அவர் கட்டுப்பாட்டில் இருக்கும். டேஸ்ட் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவர் ஸ்லோ பாய்சன் மாதிரியான உணவு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சாப்பிட்றாரு அப்படின்னா தொண்டை வரைக்கும் தான் அவர் கட்டுப்பாட்டில் இருக்கும். தொண்டையை தாண்டி உள்ளே போயிடுச்சுன்னா அதற்கு பின் அவர் வந்து கண்ட்ரோல் வந்து மூளை எடுத்துக்கிறோம். அந்த மூளை என்ன செய்யும் அப்படின்னாக்கா, உடம்புக்கு ஒத்து வராத இந்த நஞ்சை வாந்தி மூலம் வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இரைப்பைக்கு ஆர்டர் கொடுக்கும். இரைப்பை என்ன செய்யும், வாந்தி மூலமாக வெளியே தள்ளும்போது அவர் என்ன சொல்வார், வாந்தி வருது அப்படின்னு டாக்டர்கிட்ட போய் ஏதோ ஒரு டொம்பெரிட்டானோ ஏதோ ஒரு மாத்திரை ஒன்று கொடுப்பாங்க, அதை வாங்கி போட்டு அதை நிறுத்திடுவார். ஸோ அப்புறம் மூளை என்ன சொல்லும், உள்ளுக்குள்ளே இன்னும் நஞ்சு இருக்கிறதெல்லாம் இரைப்பைக்கிட்ட விசாரிக்கும், என்ன நான் சொன்னதை செஞ்சிட்டியா அப்படின்னு. நான் என்ன செய்யறதுங்க, அவன் வந்து மாத்திரையை போட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டான், என்னால் இது பண்ண முடியலன்னு அது ஓரம் கட்டி போயிடும். ஸோ மூளை என்ன செய்யும், அடுத்து இறைவன் நமக்கு கொடுத்த பொறுப்பை நம்ம சரியாக செய்யணும் அப்படின்னு உடம்பை ஒழுங்காக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷத்தை வெளியேற்றுறதுக்கு பேதியாக ஆக்கி தள்ளி விடுங்க அப்படின்னு குடல்கிட்ட சொல்லும். உடனே குடலுக்கு என்ன பண்ணும், மூளைக்கு விட்ட அந்த ஆர்டரை வந்து நிறைவேற்றுறதுக்கு வயிற்றை கலக்கி அதை வெளியே அனுப்புறதுக்கு ரெடி பண்ணும். ஸோ ஒரு வாட்டி பேதி ஆனவுடனே அவர் என்ன பண்ணார், மறுபடியும் பேதி ஆகுதுன்னு சொல்லிட்டு லோப்ரமைட்டை ஏதாவது ஒன்று கொடுத்து அதையும் நிறுத்திடுவார்.
ஸோ பேதியும் நிறுத்தியாச்சு அப்படின்னோடனே மறுபடியும் அந்த உடலில் வந்து அந்த நஞ்சு வந்து உடம்புல தங்கிரும். ஸோ அந்த மூளை வந்து குடலில் விசாரிக்கணும், அனுப்புனியா வெளியே அனுப்புனியா அப்படின்னதுக்கு இல்லை, அவன் மாத்திரையை போட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டான் அப்படின்னு. ஸோ மூளை அடுத்து என்ன பண்ணும், அதை சளியாவது மாற்றி வெளியே அனுப்பும்போது நுரையீரல்கிட்ட சொல்லும். நுரையீரல் என்ன சொல்லியும், இருமல் மூளை வர வச்சு சளியாக்கி அதை வெளியே அனுப்பலாம்னு சொல்லிட்டு இருமல் வர வைக்கும். ஸோ இருமல் வருதுன்னு தான் காப் சிரப்பை வாங்கி குடித்து அந்த இருமலையும் நிறுத்திடுவார். நாலாவதாக அதை வெளியேற்ற மூளை என்ன பண்ணுன்னா தோல், அந்த தோல் மூலமாக வியர்வை மூலமாக அந்த மாதிரி வெளியேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோல் மூலமாக அதை இந்த நச்சை வெளியேற்றுறதுக்குன்னா அதுக்கு அரிப்பு வரணும்னு சொல்லிட்டு சொறி சுரங்கு வருதுன்னு சொல்லிட்டு தோல் நோய் இது போட்டு ஆன்டி அலர்ஜிக் மெடிசன் எல்லாத்தையும் வாங்கி போட்டு இந்த தோல் மருந்தை போட்டு அதையும் நிறுத்திடுவார். ஸோ வெளியேறும் அத்தனை வழியும் அடைப்பட்ட நிலையில் நஞ்சு வெளியேறும் வழி மூளை வந்து ஓயாம ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கும். இது இல்லை அது இல்லை அது இல்லை இது இல்லைன்னு ஏதாவது வழியை தேடிட்டே இருக்கும். ஸோ அது ஒன்றும் பண்ண முடியல, எல்லா வழியும் அடைச்சிட்டோன்னா அது என்ன பண்ணுன்னா உடம்புக்குள்ளேயே ஒரு குப்பை தொட்டி மாதிரி ஒரு இதை உருவாக்கி, அதான் கட்டின்னு சொல்லுவாங்க, அதில் நஞ்சை வந்து சேமிச்சுட்டு வந்துடும். இந்த நஞ்சை பூரா அந்த கட்டியில் சேமிக்கும். கொஞ்ச நாளில் நம்மால் என்ன செய்வார், இந்த இடத்துல வலி இருக்குதுன்னு பார்த்து ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அந்த சேமித்து வைக்கிற அந்த இதையும் வெட்டி விட்டுருவார். பித்த பையின்னு சொல்லுவாங்களா, அதையும் வெட்டி எடுத்து விட்டுருவார். அதையும் நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நஞ்சை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா மூளை வந்து தன்னோட கண்ட்ரோலில் கொண்டு வந்துடும். இது இனிமேல் இது வந்து யாரை நம்பி பிரயோஜனம் இல்லை, நம்ம பார்த்துக்க வேண்டியதான்னு பிரெயின் அது வந்து அது கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டு என்ன செய்யும்னா பிரெயின் டியூமர் அப்படின்னு சொல்லிட்டு மூளை கேன்சர் கட்டியாக உருமாறி அது வந்து அந்த பெரிய அபாயத்துக்கிட்ட போயிடும். அந்த பிரெயின் டியூமர் வந்ததுக்கப்புறம் எது தேவையோ அதை நீங்கள் தெளிவாக புரியும் பாஷையில் மூளை சொல்லுது. உடம்புக்கு தண்ணி தேவையா அப்படின்னா தாகம் எடுக்கும். வாய்மொழியை கூட நம்ம கவனிக்காமல் விட்டுருவோம். அப்படிங்கிறனால எந்நேரமும் கவனிக்க ஏதுவான உணர்ச்சி மொழியால் மூளை பேசுது நம்ம கூட. அந்த உடம்புக்கு சக்தி தேவைப்பட்டால் பசி அப்படிங்கிற உணர்ச்சி மொழியால் மூளை பேசும். குளிர் வந்தால் போத்திக்க சொல்லும், வெப்பம் வந்தால் குளிக்க சொல்லும். இப்படி உடலுக்கு தேவையானது எல்லாத்தையுமே உணர்வை மொழியாக்கி மூளை சொல்லும்போது அதற்கெல்லாம் வைத்தியரை நாடி நாடி நம்ம போகிறதில்ல. பசிக்கிறதுனா மருந்து டைரக்ட் டாக்டர்கிட்ட போக மாட்டோம். இதை வந்து போத்திக்கிறதுக்கு அந்த விஷயத்துக்கெல்லாம் டாக்டர்கிட்ட போக மாட்டோம். ஆனால் இந்த வயிற்றோட்ட உணர்வை மூளை ஏற்படுத்தியது நஞ்சை தள்ளுறதுக்காக. அதை நோயின்னு அறிமுகப்படுத்தினது யாரு? சொறி அப்படின்னா சொரிஞ்சு விடு அப்படின்னு தானே அர்த்தம். அதுக்கு ஒரு நோயின்னு கண்டுபிடிச்சி இது பண்ணது யாரு? சளி, இருமல், காய்ச்சல் இவை எல்லாமே நோய் அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து அறியாமை. இதுக்கு மருத்துவம் செய்து ரசாயன வில்லைகளை விழுங்குவது வந்து அறியாமையின் உச்சம் அப்படின்னு சொன்னார். இவைகளை நம் உடல் முழு ஆரோக்கியம் நிலையில வந்து உள்ளதை காட்டுது. நம்ம உடம்புல ஏதாவது சளி பிடிக்குது, காய்ச்சல் அடிக்குது, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி வாந்தி வருது அப்படின்னா உடல் வந்து நம்ம நல்லா திடகாத்திரமாக இருக்கிறோம், நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதான் காட்டுது. இதெல்லாம் ஏற்படுதுங்கிறதுக்காக மாத்திரையை போட்டு மாத்திரையை போட்டு அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணோம்னா நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தியே இல்லாமல் போயிடும்.
ஸோ இதுதான் மருத்துவ உலகம் வந்து உடல் சுத்திகரிக்கும் செயலை வந்து தடுத்து கழிவுகளை உடலுக்குள்ளேயே தக்க வச்சுக்கிறதுக்கு மேலும் மேலும் நோய்களை பெருசாக்கி புற்றுநோய் வரை கொண்டு செல்லும். அதனால உடல் மொழியை புரிந்து கொள்ளுங்கள். இவ்வளோதான் அவர் சொன்ன விஷயம். இதில் நம்ம வந்து என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அவர் போனதுக்கப்புறம் நம்ம யோசனை பண்ணி நம்ம புரிஞ்சுக்கிட்டு கள்ளக்குறிச்சி வழக்கோட சேர்த்து பார்த்தோன்னா ஒவ்வொரு வழியாக நம்ம சொல்ல சொல்ல அந்த வழியெல்லாம் அடைபட்டுக்கிட்டே வருது. முதல்ல வாந்தி, அப்புறம் பேதி, அப்புறம் தோல் நோய், அப்புறம் கட்டி, அப்புறமா கேன்சர் கட்டி, இந்த மாதிரி விதவிதமான விஷயங்கள்லாம் நடக்கும்போது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வழியும் அடைச்சிட்டு வரோம் நம்ம அப்படிங்கிறது தான் அதில் உள்ள விஷயம். இப்படி எல்லா வழியும் அடைக்கணும்னா என்ன, கள்ளக்குறிச்சிக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. முதல்ல நம்ம சொன்னது ஒவ்வொன்றா யோசனை பண்ணி பாருங்கள். சவத்தில் இருந்த ரத்தக்கரை படிந்த கைரேகை, அதை அடைக்கணும். கீழே விழுகும்போது கிடந்த அந்த மரக்கிளை, இல்லாத மரக்கிளை அப்புறம் வந்தது, இந்த ரத்தம் இல்லாமல் இருந்தது, அப்புறம் அந்த ரத்தத்தை எடுத்து பரிசோதனைக்கு அனுப்பணும்னு சொன்னது. இந்த மாதிரியான விஷயங்கள் ஒவ்வொன்றா நம்ம சொல்ல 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 அதெல்லாத்தையும் அடைச்சி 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 செய்யப்பட்டது தான் அந்த சார்ஜ் ஷீட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்படிங்கிறது வந்து எனக்கு ஏனோ ஏதோ ஒரு விஷயத்தில் இந்த இவர் சொன்ன விஷயமும் அந்த கள்ளக்குறிச்சி விஷயமும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு அது தோணுச்சுன்னா இதில் வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இன்னொரு இந்த விஷயம்லாம் சொல்லும்போது எனக்கு ஒரு கதை தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த என்னன்னா, சோத்துல வந்து சிலந்தி ஒரு கூடு கட்டியிருக்கு. அந்த கூட்டில் வந்து ஒரு குளவி உட்காந்துருக்கு. அந்த சிலந்தி வலையில் ஒரு குளவி மாட்டியிருக்கு. பக்கத்தில் ஒரு சிலந்தி, பெரிய சிலந்தி ஒன்று உட்காந்துருக்கு. அதை எப்போ இது பண்ணலாம் அப்படின்னு அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு உட்காந்துருக்கு. அப்போ நான் பார்க்குறேன், இது குளவியை காப்பாற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலந்தி அடிக்க போகும்போது ஏதாவது தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடும்போது ஒரு அசரீரி மாதிரி ஒரு குரல் கேட்குது, என்னை காப்பாற்றுங்க என்னை காப்பாற்றுங்கன்னு கத்துறது. ஸோ இந்த சிலந்திக்கிட்டேருந்து அந்த குளவியை நம்ம எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சி, நான் ஒன்று காப்பாற்றுனால எனக்கு என்ன பலன் இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு, உனக்கு வந்து நான் வந்து ஒரு ஜீனி மாதிரி ஒரு ஆள், நீ என்ன கேட்டாலும் எனக்கு கொடுக்குற சக்தி இருக்குது, அதனால் நான் நீ என்ன கேட்டாலும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குது. சரின்னு சொல்லிட்டு இவன் ஒரு செருப்பு எடுத்து அந்த சிலந்தி அடித்து கொன்னுடுறான். ஸோ சிலந்தி அடித்து கொன்னதுக்கப்புறம் அந்த காப்பாற்றுங்கிற சத்தம் வந்து நின்றுடுது. ஸோ குளவி வந்து பறந்து போயிடுது. என்னடா இது, குளவி பறந்து போயிடுச்சு. ஜீனிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து பொய் சொல்லாது தேவதை, அந்த தேவதை பொய் சொல்லாது, நம்ம கொடுத்த வாக்கை காப்பாற்றாமல் இப்படி பறந்து போயிடுச்சே அப்படின்னு வருத்தத்தில் இருக்கான், இப்படி நம்மளை ஏமாத்திருச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரொம்ப நாள் கழித்து ஒரு லைப்ரரியில் உட்காந்து படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் அவன் கண்ணில் படுது. அப்போ வந்து என்ன படுதுன்னா, குளவிகள் வந்து சிலந்திகளை கொன்றுவிடும், அவ்வளோ திறமை வாய்ந்தது குளவி. ஸோ குளவி வந்து சிலந்தியை கொன்றும் அப்படின்னா அன்னைக்கு காப்பாற்றுங்க அப்படின்னு கத்துனது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிலந்தி தான் காப்பாற்றுங்கன்னு கத்தியிருக்கு. ஸோ இவன் தவறுதலாக அந்த குளவி தான் கத்துது அப்படின்னு நினச்சிக்கிட்டு குளவியை காப்பாற்றுறதா நினச்சிட்டு சிலந்தி இவனுக்கு உதவி செய்கிறதா சொன்ன அந்த ஜீனி இருக்கு இல்லையா சிலந்தி, அதை கொண்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரி நடக்கிற விஷயங்கள் வந்து நம்ம வந்து நம்ம கண்ணு முன்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம சில விஷயங்கள் செய்யும்போது அது நமக்கு பாதகமாக போய் விடுகிறது அப்படிங்கிறது தான் அந்த கதை சொல்கிற உண்மை. இந்த கதை ஏன் சொன்னேன்னா, நம்ம பார்க்குற பார்வை வந்து கரெக்டாக இருந்தாலும் இந்த விசாரிக்க வேண்டிய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எப்படி விசாரிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த தேனி குளவி கதை மாதிரி தான் எனக்கு ஞாபகம் வருது. அதனால தான் இதை சொன்னேன். உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமாக தோணுச்சுன்னா அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கலான்னு இருக்கேன். அந்த வேண்டுகோள் வந்து நீங்கள் உதவி செய்வீங்க அப்படின்ற நம்பிக்கையில் சொல்கிறது. எனக்கு வந்து கேமரா ரிப்பேர் ஆகிடுச்சு சமீபத்தில், அதனால தான் அன்றைக்கி வீடியோவில் வரல. ஸோ எனக்கு வந்து இந்த 2-3 மாதத்தில் அதிகமான பொருட்செலவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதுக்கு வந்து நான் யார்கிட்டையும் போய் கேட்க முடியல, உங்கள்கிட்ட கேட்கலாம் அப்படின்றது முடிவு செஞ்சுருக்கேன். ஸோ உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் வந்து என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் உண்மையிலேயே தயவுசெய்து டொனேட் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தான் ஜிபே நம்பரு, அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இங்கே கீழேயும் ஸ்க்ரோலிங்கில் போடுறேன். உங்களுக்கு முடிஞ்ச எவ்வளோ சிறிய தொகையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் உதவி செய்வீங்கன்ற நம்பிக்கையில் இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.